கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை ஆதியாகமம் 12:2. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். Genesis 12:2. I will make you a great nation, I will bless you and make your name great, and you shall be a blessing என்று நாம் வாசிக்கிறோம். ஆபிரகாமின் தந்தை தேராகு ஆதியாகமம் 11:31 வாசிக்கிறபடி ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு தன் மகனாகிய ஆபிரகாமையும் அவருடைய மனைவியாகிய சாராயையும் அவருடைய சகோதரன் மகன் லோத்துவையும் அழைத்து கொண்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டு ஆரானிலே வந்து தங்கிவிட்டார். அங்கே ஆபிரகாமுடைய தகப்பன் தேராகு மரித்து போகிறார். அவருடைய மரணத்திற்கு பிறகு ஒருவேளை ஆபிரகாம் ஆரானிலே தங்கிவிடலாம் அல்லது அவரது ஊருக்கு போய்விடலாம் என்று நினைக்க தோன்றும். ஆகவே கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று கூறுகிறார். ஆபிரகாம் அதற்கு கீழ்ப்படிந்ததால் இந்த வார்த்தையின்படி அவரை பெரிய ஜாதியாக்கி ஆசீர்வதித்து அவர் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்னது போல ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்தார். ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதம் அவருடைய கீழ்ப்படிதலிலே அடங்கியிருந்தது என்பதை இந்த வேத வசனங்களின் வாயிலாக நாம் அறிந்து கொள்கிறோம். கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதித்து உயர்த்தி ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமென்.